நாடகம் விடும் வேலைதான் உச்ச காட்சி நடக்குதம்மா அப்படின்னு வாழ்வே மாயம் படத்துல ஒரு பாட்டு வரும் இல்லையா, அந்த மாதிரி சிச்சுவேஷன் சாங் தான் நேற்று ஃபுல்லா தமிழ்நாட்டுடைய ஊடகங்கள்ல நடந்துச்சு. என்னன்னா, கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க இல்லையா, நாற்பத்தி நாற்பத்தோரு உயிர்களை பறி கொடுத்த மக்கள், அந்த மக்களுடைய குடும்பங்களை வந்து விஜய் சந்திக்க போறாரு, இன்னைக்கு கரூர் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போறாரு, வீட்டுல இருந்து கிளம்பிட்டாரு, கரூருக்கு வந்து மாமல்லபுரத்துக்கு வந்துட்டு இருக்கிறாருன்னு தொடர்ச்சியா வந்து செய்தியை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆஹ் ஷார்ட்ஸ் மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கிட்டே இருந்தானுங்க. அப்புறமா சாயங்காலமா அவர் கிளம்பிட்டாரு அப்படிங்கிறத ஒரு செய்தியாக்குனாங்க. சரி, நாடகம் முடிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தா, இல்ல இல்ல நாடகம் இன்னும் முடியல, ஒரு காட்சி முடிஞ்சிருக்கு, அடுத்த கட்டம் நாளைக்கு தொடங்கும்ன்ற மாதிரி இன்னைக்கு அவர் எந்தெந்த குடும்பங்களை சந்திச்சாரோ அந்த குடும்பங்களுக்கிட்ட எல்லாம் கொண்டு போய் மைக்கை நீட்டி, எப்படி வந்து அந்த இருபது லட்ச ரூபா பணத்தை போட்டு விட்டு மறுநாள் கொண்டு போய் மைக்கை நீட்டினாங்களோ, அந்த மக்களை ஒரு தர்ம சங்கடமான நிலைக்கு கொண்டு வந்து இவங்களுக்கு சாதகமா பேச வச்சாங்களோ, அதே மாதிரி இன்னைக்கும் மறுநாளை கொண்டு போய் மைக்கை நீட்டி அந்த மக்கள்கிட்ட வந்து இவருக்கு சாதகமான பதிலை வாங்குற வேலையை செஞ்சிருக்கிறாங்க. அந்த பதிலை வாங்கின உடனே வழக்கம் போல வந்து ஆஹ் சமூக வலைத்தளங்கள்ல ஷார்ட்ஸும் வீடியோவும் பறக்குது. ஒட்டு மொத்தத்துல இதை வச்சு மறுபடியும் வந்து ஒரு பிண அரசியலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு தவெக அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ஊடகத்துல பல பேருடைய குற்றச்சாட்டா இருக்கு. அது உண்மைன்னு நிரூபிக்கிற மாதிரியே வந்து அடுத்தடுத்து அவங்க செய்யக்கூடிய செய்திகளா இருக்கு. அதாவது இந்த பக்கம் இந்த நாடகம் முடிஞ்ச அடுத்த வினாடியே வந்து இந்த பக்கம் வந்து செய்தி வருது தொலைக்காட்சியில, என்னன்னு நாளைக்கு தாவேக்காவுடைய பொதுக்குழு செயற்குழு கூடுது, அடுத்து என்ன செய்ய போறாங்க பத்தி யோசிக்க போறாங்க அப்படிங்கிறது. அப்போ கரூர் விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்காம நாம வந்து அடுத்து வந்து மக்கள் மத்தியில போய் நிக்க முடியாது, மக்கள் சந்திப்பை நடத்த முடியாது. அப்போ இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்துலதான் இந்த நாடகம் நடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் வந்து எல்லாருடைய விமர்சனமா இருக்கு. இதையெல்லாம் தாண்டி இந்த கரூர் பிரச்சனை இதோட முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி தவெக தரப்பு நினைக்குது. இல்ல இல்ல இனிமேதான் பிரச்சனையை தொடங்க போகுது அப்படின்னு அவங்களை எதிர்க்கிறவங்க சொல்றாங்க. எது உண்மை, எது பொய், எது சாத்தியம், எது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம். கரூர்ல நடந்தது வேணா எதிர்பாராத துயரமா இருந்திருக்கலாம். ஆனா அந்த துயரம் நடந்ததுக்கு அப்புறமா தவெக மற்றும் விஜயோட செயல்பாடுகளை பாத்தீங்க அப்படின்னா வந்து அதுல ஒரு ஒரு இன்ச்சிலையும் வந்து ஒரு ஒரு நொடியிலையும் வந்து எப்படி அரசியலாக்கி அரசியல் ஆதாயம் பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து அவங்க வந்து கணிச்சு செயல்பட்டுருக்கிறாங்க, ரொம்ப துல்லியமா செயல்பட்டுருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு பல பேருடைய ஊடக விமர்சனமும் அதுவா தான் இருக்கு. சம்பவம் நடந்த உடனே நீங்க வந்து பின்னங்கள் பெடல் அடிக்க ஓடி வந்துட்டீங்க. சரி ரைட்டு, அது ஏதோ சூழ்நிலை, காவல்துறை போக சொன்னாங்க, என்ன வேணா காரணம் இருந்துட்டு போட்டோம். ஆனா வந்தது உடனே வந்து ஒரு காணொலியை போட்டு இந்த மாதிரி சூழ்நிலை இது எப்படி நடந்ததுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுக்கல. மாறா வந்து மூணு நாள் மௌனம். அந்த மூணு நாள் மௌனத்துல இவர் என்ன சொல்ல போறாரு, இவரோட நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத வந்து எதிர்பார்ப்பை உருவாக்குறாங்க. அதே பேசு பொருளா உருவாக்கி மக்கள் கவனத்தை ஃபுல்லா ஈர்க்கிற வேலையை செஞ்சாங்க. மூணு நாள் கழிச்சு ஒரு வீடியோ நாலரை நிமிஷம் பேசி அதுல என்ன எதிர்கட்சி, அதாவது ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக மேல வந்து ஒரு பழியை போட்டு பழி வாங்குறதா இருந்தா என்ன பழி வாங்குங்க, ஆஹ் நீங்க வந்து என் ரசிகர்களை என்னுடைய கட்சிக்காரங்களை எதுவும் செய்யாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளேம் பண்ற வேலையை செஞ்சாங்க. இன்னும் சொல்ல போனா சதி கோட்பாடு அப்படின்னு சொல்லி ஆளுங்கட்சி செஞ்ச சதி அப்படிங்கிற விஷயத்த வந்து பரப்புனாங்க. இப்ப ஆளுங்கட்சி யோக்கியம்லாம் யாரும் சொல்ல வரல, ஆனா இதுல இவங்க பங்கு பாதி இருக்கு அப்படிங்கிறத மறைக்கிறதுக்கு தான் இதை செஞ்சாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரோம். இப்போ இந்த விஷயத்த சொல்லி முடிச்சுட்டு அடுத்து இருபது லட்ச ரூபாய் நிவாரணத்தை அறிவிக்கிறது. அப்போ நிவாரணம் அறிவிச்சிட்டாரு அப்படிங்கிறதே ஒரு நாலஞ்சு நாள் பேசு பொருளாக்குறது. அப்புறம் வந்து நிவாரணம் அறிவிச்சு அறிவிச்சிட்டாரு, எப்ப கொடுப்பாருன்னு தெரியல, எப்ப மக்களை சந்திப்பாருன்னு தெரியல அப்படிங்கிறது தொடர்ச்சியா பேசு பொருள் ஆன உடனேயே நிவாரணத்தை கொடுத்தாச்சு. நிவாரணத்தை கொடுத்துட்டு அடுத்த நாள் இந்த கையில நிவாரணத்தை வாங்கினோடனே இந்த கையில மைக்க ஒண்ணு நீட்டியாச்சு. அப்போ அவங்க கையில இருபது லட்ச ரூபாய் காசு வாங்கினதுக்கு அப்புறமா உங்களுக்கு எதிராக ஏதாவது பேசுவாங்களா? அப்போ ஒரு ஒரு முறையும் பிரச்சனையை ஆற போட்டு ஆற போட்டு தள்ளி வச்சு தள்ளி வச்சு மக்களை வந்து அந்த மனநிலைக்கு தயார்படுத்திருக்கிறாங்க. குறிப்பா பாதிக்கப்பட்ட குடும்பத்தை வந்து அந்த மனநிலைக்கு தயார்படுத்திட்டு இந்த கையில காசு, இந்த கையில மைக்கு, பேசு இப்ப பேசு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி மைக்கை நீட்டிட்டாங்க. அதுலயே ஒரு நாலு குடும்பத்தை மட்டும் இவங்களுக்கு சாதகமா பேசின நாலு குடும்பத்தை மட்டும் வந்து எடுத்து போட்டாங்க. ஏன்? ஒரு குடும்பத்துல வந்து திருமணம் நிச்சயமான ஒரு ஜோடி இறந்து போனாங்களே, அந்த ஆணும் பெண்ணும். இந்த ஒரு அம்மா சொன்னாங்க தெரியுமா, அவரு வந்து நல்லா இருக்கணும், என் பையன் போனான்னு அவரு இருக்காரு பரவாயில்ல, ஏன்னா அவரும் என் பையன் மாதிரி தானே ஒரு அம்மா சொன்னாங்க. இன்னொரு இன்னொரு அம்மா வந்து என் பிள்ளை இறந்தாலும் வந்து அவரை பக்கத்துல பார்க்க எனக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தா அதுக்கு என் பிள்ளைய நான் நஷ்ட ஈடா கொடுத்துட்டு ஒரு அம்மா பேசுனாங்கல்ல. இந்த பேச்செல்லாம் எடுத்து போட தெரிஞ்ச உங்களுக்கு அந்த ஜோடியா ரெண்டு பேரும் இறந்து போனாங்கல்ல, அவங்கள அவங்க வந்து த திருமணம் ஆகி ஜோடியா வாழ்ந்து வாழ்ந்து வாழ்வாங்கன்னு நினைச்சோம், இல்ல அவங்க ஜோடியா இறந்து போனாங்க, அதுல எங்களுக்கு மகிழ்ச்சி தான், அவர் நல்லா இருந்தா போதும்னு சொல்ல வச்சு வீடியோ எடுத்து போட்டுக்கலாம்ல. எடுத்துட்டு போயிருந்தா, கேமரா எடுத்து போயிருந்தா செருப்பை கழட்டி அடிச்சிருப்பாங்கல்ல. அப்போ உங்களுக்கு எது சாதகமோ அதை எடுத்து போட வேண்டியது, எது பாதகமோ அதை கண்டுக்காம விட்டுற வேண்டியது. இது ஒரு வேலையை செஞ்சாங்க. அதை அப்படியே கட் பண்ணிட்டு இங்க வந்தா மாமல்லபுரத்துல சந்திச்ச உடனேயே மறுநாள் கேமரா எடுத்துக்கொண்டே நிறுத்தியாச்சு. அவங்க என்ன பேசுவாங்க? இப்போ விஜய் வந்து வரும்போது யாரும் வந்து கேமரா எடுத்துடக்கூடாது, போன் வச்சுக்க கூடாது, போட்டோ எடுக்கக்கூடாது, மீடியா வரக்கூடாது எல்லாம் சொன்னீங்க. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? மறுநாளே வந்து கதறி அழுதார், அதை பண்ணார், இதை பண்ணாருன்னு அதை அதை ஒரு செய்தியாக்கி அதை வைரலாக்கி மறுபடியும் அதுல அரசியலாக்குறது. மொத்தத்துல அவர் மேல தவறே இல்லை, பாதிக்கப்பட்ட குடும்பமே அதை நம்புதுங்கும் போது மத்தவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற ஒரு புது மனநிலையை மக்கள் மத்தியில உருவாக்குறதுக்கு இன்னைக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. அப்போ இதுல இடையில இன்னொரு விஷயத்தையும் சேர்ந்து யோசிக்க வேண்டியிருக்கு. நீங்க உண்மையிலேயே நான் வந்து ரொம்ப வருத்தத்துல இருந்தேன், நான் வந்து உங்களை சந்திக்க முடியாத சூழ்நிலையில இருந்தேன், அந்த சூழ்நிலையை வெளியே சொல்ல முடியாதுன்னா விஜய் சொன்னதா சொல்றாங்க இல்லையா? வெளியே சொல்ல முடியாம இருந்தவங்க தான் ஆயுத பூஜை கொண்டாடினாங்களா அந்த பஸ்ஸுக்கு, கேரவனுக்கு? வெளியே சொல்ல முடியாம இருந்தவங்க தான் வந்து ஆஹ் நம்ம இவரு மதியழகன் கரூருடைய மாவட்ட செயலாளர் வந்து ஜாமீன்ல வெளியில வந்தோடனே லட்டு கொடுத்து இனிப்பு கொடுத்து கொண்டாடினாங்கல்ல, வெளியில சொல்ல முடியாதவங்க தான் வந்து புஸ்ஸி ஆனந்த் வெளியே வந்தோடனே ஓடி போய் காலில் விழுந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கினாங்களா? என்ன பேச்சு இதெல்லாம்? எல்லாத்தையும் செஞ்சாச்சு, எல்லாத்தையும் கொண்டாடியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. தீபாவளி கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லி அறிக்கையை விட்டுட்டு தீபாவளி கொண்டாடுற மாதிரியே வந்து வீடியோலாம் எடுத்து போட்டாச்சு சமூக வலைதளத்துல. இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இப்ப கட்ட கடைசியில வேற வழியே இல்லாம வந்து இந்த கரூர் பிரச்சனையை தீர்த்து வச்சாதான் அடுத்த இடத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்னு தெரிஞ்ச உடனே இப்படி ஒரு நாடகத்தை நடத்தி நடத்தி முடிச்சாச்சு. எனக்கு ஒரே ஒரு கேள்விதான், ஏன்பா கதவை அடைச்சிக்கிட்டு க காலில் விழுந்து கதறதுக்கு பேர் தான் வந்து வருத்தம் தெரிவிக்கிறதா? இதுக்குதான் இத்தனை நாள் காத்துட்டு இருந்தீங்களா? இது எல்லாத்தையும் தாண்டி விஜய்க்கு அழதுக்கே தெரியாத, அளவே வராத. ஏப்பா எத்தனை படத்துல பார்த்துருக்கோம், எந்த படத்துலயாவது அந்த மனுஷன் கதறி அழுகிற மாதிரி ஒரு சீன் பார்த்துருக்கீங்களா? கிடையவே கிடையாது. முகத்தை மூடிக்கிட்டு ஊரு ஊழிடுவாப்புல. த ஃப்ரெண்ட்ஸ்னு ஒரு படம் வச்சு சூர்யாவும் அவரும் நடித்த படம். அந்த படத்துல வந்து சூர்யா வந்து மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கிற காட்சியில அவரை போய் பார்க்க போகும்போது இவர் வந்து அழு அழுற மாதிரி சீனு. ஆனா இவர் அழமாட்டாப்ல, ஊடு ஊழ விட்டுட்டு மூக்க மூஞ்சி மூடிட்டு போயிருவாப்ல. அப்படிதான் எல்லா படத்தையும் நடிச்சிருப்பாப்ல. அப்படி நடிக்க வராத ஒரு மனுஷனை இன்னைக்கு அழுதாருன்னு சொல்லி நம்ப சொல்றீங்களே, இதெல்லாம் எப்படி நியாயம்? அந்த அழுகை எப்படி ஏத்துக்கிறது? அப்படி உண்மையிலேயே உணர்வு உள்ளவரா இருந்தா நீ அன்னைக்கே அழுதுருப்பியே. அன்னைக்கு கம்பா நடந்து போனீங்களே, இது சவுக்கு மரம் மாதிரி நடந்து போனீங்களே ஏர்போர்ட்டுக்கு காரை நோக்கி, எல்லாரும் பின்னாடி இருந்து முப்பது பேர் இறந்துட்டாங்களே, உங்களுடைய கேள்வி உங்களுடைய மனநிலை என்ன, உங்களுடைய பதில் என்னன்னு கேட்டதுக்கு அப்போ வரலையே அந்த அந்த துக்கம் தொண்டை அடைக்கலையே, இப்ப மட்டும் எப்படி அடைச்சது? முப்பது நாள் கழிச்சு சம்பந்தப்பட்டவங்க இறப்பு இறப்பு இறக்க கொடுத்தவங்களே, உயிரை இறக்க கொடுத்தவங்களே வந்து இன்னைக்கு வந்து சகஜ நிலைக்கு ஓரளவுக்கு வந்துட்டாங்க. ஆனா நீங்க இப்போ துக்கம் தொண்டை அடைக்குன்னு சொல்றதெல்லாம் வந்து எப்படி ஏத்துக்கிறது அப்படின்னா புரியல. அது ஒரு குறிப்பா ஒரு நடிகரா நீங்க இருக்கும்போது அது ஏத்துக்கிறதுக்கு நிச்சயமா சந்தேகமா தான் இருக்கு. சரி, அதெல்லாம் கூட உண்மையா வந்துட்டு போட்டோம். ஆனா இப்ப இன்னும் பல கேள்விகள் வருது. உண்மையிலோட எங்களை வருத்தம் உண்மையானதா இருந்தா ஒரு ரெண்டு குடும்பத்துக்கு நீங்க வந்து அந்த இருபது லட்சத்தை கொடுக்காம நிறுத்தி வச்சிருக்கீங்களாமே, அது ஏன்? ஏன்னா அவங்க கிட்ட கையெழுத்து வாங்கிருக்கீங்க, வேற காரணம் சொல்லி கையெழுத்து வாங்கிட்டு அவங்க பேர்ல வந்து உச்சநீதிமன்றத்துல வழக்கு. எங்களுக்கு தெரியாமலே எங்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு எங்கிட்ட சொன்ன காரணம் வேற, இன்னைக்கு வந்து எங்க பேர்ல வழக்கு போட்டிருக்காங்கன்னு அவங்க ஊடகத்துக்கு முன்னாடி வந்து உண்மையை சொல்லிட்டாங்க. அதனால அது ரெண்டு குடும்பத்துக்கு வந்து நிதி கொடுக்கல. இது என்ன மாதிரியான மனநிலை? அப்ப அந்த குடும்பத்துல இருக்கவங்க செத்தா பரவாயில்லையா? அப்படித்தானே கேள்வி வருது. இப்போ வந்த சில பேரை சந்திக்க விடாம வந்து மறுத்து மறைச்சிருக்கீங்க, அதுக்கு நீங்க சொல்ற காரணமும் ஏத்துக்கிற மாதிரி இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ்றாங்க, அதனால வந்து அவருக்கு அதுல துக்கம் இல்லை, அதாவது பிள்ளை செத்த அப்பனு துக்கம் இல்லையா, அம்மாவுக்கு மட்டும் தான் துக்கமா? இது ஒரு காரணம். இப்படி பல விஷயங்கள் முன்னுக்கு பின் முரணா இருக்கு. சரி, இன்னைக்கு நீங்க இந்த நாற்பத்தோரு பேருக்கு வந்து ஆஹ் நிவாரணம் கொடுக்கறதுக்கு என்ன காரணம்? இந்த நாற்பத்தோரு பேருடைய மரணம் வந்து பெரிய விஷயம், பேசப்பட்டுச்சு, ஊடகங்களால பேசப்பட்டுச்சு, உலகம் முழுக்க தெரிஞ்சு வந்து ஒரு அசிங்கமாயிடுச்சு. அப்போ இதுக்கு அதாவது வந்து அந்த கரையை துடைக்க வேண்டியது அவசியம், பண்ணிட்டீங்க. விக்கிரவாண்டி மாநாடு நடந்தப்போ இறந்த ஆறு ஆறு பேருக்கு, மதுரை மாநாட்டுல இறந்த மூணு பேருக்கு அவங்களுக்குலாம் நியாயம் கிடையாதா?
அவங்களுக்குலாம் நிவாரணம் கிடையாதா? அப்ப அவங்க உசுறு என்ன மசுரா கொசுரா? அப்படித்தானே கேள்வி கேட்க வேண்டியதா இருக்கு. சரி, அப்ப அவங்க குடும்பத்துல உள்ளவங்க எப்படி நினைப்பாங்க? அப்போ விஷயம் வந்து பெருசாகி நமக்கு பிரச்சனை வரும் அப்படின்னா நாம வந்து இதுக்கு நிவாரணம் கொடுத்து வாய் அடைச்சிருவோம். அதுவே ஆகாதுன்னு தெரிஞ்சா அவங்கள வந்து எட்டி கூட பார்க்க மாட்டோம். இதுதானே உங்களுடைய மனநிலையா இருக்கு. இது எப்படி உண்மையிலேயே துக்கத்துல இருக்கிற ஒருத்தனுடைய மனநிலை, உண்மையிலேயே குற்ற குற்ற உணர்ச்சியா இருக்கிற ஒரு மனநிலையா இருக்க முடியும்? அது எப்படி உண்மையா இருக்க முடியும்? அப்ப அது நடிப்பா தானே பார்க்கப்பட வேண்டியிருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி சில குடும்பங்கள் வந்து வரலையே, உங்களை சந்திக்க மறுத்துட்டாங்களே, அது ஏன்? அதை அவங்ககிட்டயும் கொஞ்சம் வீடியோ எடுத்து போடலாம்ல. அந்த ரெண்டு பேரு திருமணமான ஜோ ஆக வேண்டிய ஜோடி இறந்து போனாங்களா, அவங்க குடும்பத்தை ரெண்டு குடும்பத்தையும் ஒன்னா வச்சு ஒரு வீடியோ எடுத்து போட்டுக்கலாம்ல. அதுல ஏன் போடல? அந்த நாலு பேர் சாதகமானவங்களை மட்டும் பேசுறவங்களை மட்டும் வச்சு எடுத்து போடுறீங்களா, அதுக்கு என்ன காரணம்? இப்படி பல கேள்விகள் இருக்கு. இது மட்டும் இல்லாம சதி கோட்பாடு, நீங்களே இப்ப சதியா தெரியலையா? நீங்க தான் தப்பு செய்யலையே, இப்ப எதுக்காக வேண்டி நீங்க இப்போ இவ்வளவு தூரம் இறங்கி வரீங்க? இப்படி பல கேள்விகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம நீதி வெல்லும்ன்றீங்களே, இப்ப நீதி வென்றுடுச்சா? இன்னும் நிறைய சொல்லலாம். நீங்க வந்து அந்த அந்த விஷயம் நடந்ததுல தொடங்கி இப்போ வரைக்கும் இன்னும் பல குற்றச்சாட்டு குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. என்னன்னா, இது வந்து ஜனநாயகன் படத்துல இந்த கூட்டத்தை காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே அதுக்காக நடத்தப்பட்ட ஷூட்டிங்கு, காருக்குள்ள இயக்குநர்ல இருந்து பல நடிகர் நடிகைகள்லாம் இருந்தாங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. அந்த கார் ஏன் வந்து இன்னைக்கு வரைக்கும் பறிமுதல் செய்யப்படலன்னு சொல்லி செந்தில்குமார் நீதிபதி அவர்கள் வந்து கேள்வி கேட்டார். சென்னையுடைய உயர்நீதிமன்ற நீதிபதி. இந்த இந்த நிமிஷம் வரைக்கும் விஜய் மேல எஃப்ஐஆர் போடல, இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த கா அந்த கேரவன் பறிமுதல் செய்யப்படலை. இன்னும் பல கேள்விகள் இருக்கு. அந்த கேரவன்ல ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு பேர் கீழே விழுந்தாங்க. அவங்க அந்த ஓட்டுநர் மேல ஏன் வழக்கு போடல? இத்தனைக்கும் காரணமா இருக்கக்கூடிய விஜய் பேர்ல ஏன் ஒரு வழக்கு கூட இல்லைன்னு பல கேள்விகள் இருக்கு. அப்போ திமுக வந்து அதிமுக ஓட்டை பிரிக்கிறதுக்கு விஜய் நமக்கு பயன்படுவார் அப்படிங்கிறதுனால அவரை பாதுகாக்குதா அப்படிங்கிற கேள்வியில அவங்க கூட பல பேர் கேட்கிறாங்க. இன்னும் எண்ணற்ற கேள்விகள் வந்து துரத்துக்கிட்டே இருக்கு. ஆனா எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல மாட்டாங்க. அடுத்து திரும்பவும் வந்து சுற்றுப்பயணம் வரேன், மக்களை சந்திக்க போறேன்னு மறுபடியும் மேலே ஏறி கேள்வி மட்டும் கேட்பீங்க. ஆனா உங்களை பத்தி யாராவது வந்து விமர்சனம் வச்சா கேள்விகள் எழுப்பினா அதுக்கு பதில் சொல்ல மாட்டீங்க. இது என்ன மாதிரியான அரசியல்? அப்படித்தானே இன்னைக்கு மக்கள் உங்களை பார்ப்பாங்க. ஒட்டு மொத்தத்துல கரூரோட அரசியல் முடிஞ்சு போச்சுன்னு நீங்க நம்புறீங்க. ஆனா வந்து இனிமேதான் வந்து உங்களுக்கு அரசியலே தொடங்க போகுதுன்னு சொல்லி மக்கள் நம்புறாங்க. மக்களுக்கு நம்ம சொல்லிக்க விரும்புறது ஒன்னே ஒண்ணுதான். அந்த இறந்து போன ஒரு நாலு பேரோட குடும்பத்தை நேர்காணல் எடுத்து போட்டாங்கல்ல, அதுல ஒரு அம்மா பேசினாங்கல்ல, என் பையன் இறந்தா பரவாயில்ல, எனக்கு அவரு இருக்காரு அவரே போதும்னு பேசினாங்கல்ல. இன்னொரு அம்மா சொன்னாங்கல்ல, அவரை பக்கத்துல பாக்குற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு என் குழந்தைய நான் நஷ்டஈடா கொடுக்குறேன்னு. அப்படி பேசினவங்க எல்லாம் பார்த்து அப்ப கோவம் வந்துச்சு. ஆனா இப்ப கோவம் வரல, அவங்கள பார்த்து பரிதாபமும் வருத்தமும் தான் வருது. ஏன் தெரியுமா? இன்னைக்கு நீங்க இருபது லட்ச ரூபா வாங்கிட்டு இந்த பக்கம் மைக்கு நீட்டணும்னு இப்படி பேசிட்டீங்க. ஆனா நாளைக்கு உங்க பக்க அக்கம் பக்கத்துல இருக்கவங்க, உங்க சுத் சுற்றம் சொந்தக்காரங்கிட்ட நீங்க எப்படி மூங்கில முடிப்பீங்க? ஒரு இருபது லட்ச ரூபா காசு கிடைச்சோன்னே என் பிள்ளை செத்தா பரவாயில்லன்னு பேசுனதுனா நீ, நடிகனுக்காக வேண்டி சொந்த பிள்ளை செத்தா பரவாயில்லன்னு பேசுனதுனா நீ, உனக்கு பணம் தானே பெருசா தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேவலமா வந்து பல கேள்வி கேட்பாங்க. அது உங்களுடைய வாழ்நாள் முழுக்க வந்து தூற்றப்படுவீங்க. அது உங்க வாழ்நாள் முழுக்க வலியை கொடுக்கும். அந்த சூழ்நிலையை இந்த மக்களுக்கு ஏற்படுத்தி விட்டது யாரு? நீங்க தானே. அப்போ இவ்வளவு தவறையும் செஞ்சுட்டு இவ்வளவு பேருக்கு பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டுட்டு நான் வந்து அடுத்த வேலையை பார்க்க போறேன்னு சொல்லி போறது எப்படி சரியா இருக்கும் அப்படிங்கிற கேள்வி வந்து இன்னைக்கு மனசுக்குள்ள எழுது. இது பல பேருடைய மனசுக்குள்ள இந்த கேள்விகள் எழுத பார்க்க முடியுது. ஆனா இதுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டோம். நாளைக்கு நாங்க செயற்குழு கூட்டத்தை கூட்டுறோம், நாளை கழிச்சுல இருந்து நாங்க செயல்படுறோம், தேர்தலில் போட்டிடுறோம், வெல்றோம், ஆட்சி அமைக்கிறோம், முதலமைச்சர் ஆகிறோம். இதுதான் உங்களுடைய கனவா இருக்கு அப்படின்னா அதுக்கு மக்கள் தயாரா இருப்பாங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஏன்னா நீங்க கூட்டுன கூட்டம் தான் இவ்வளவு நாள் கூட்டின கூட்டம். இப்ப நீங்க மாமல்லபுரத்துக்கு வர போறீங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், உங்க ரசிகர்களுக்கும் தெரியும், பொதுமக்களுக்கும் தெரியும். ஏன் பொதுமக்களும் ரசிகர்களும் அன்னைக்குமே முண்டி அடிச்சுட்டு வரல? ஒருவேளை உங்க ரசிகர்களை நீங்க வந்து கட்டுப்படுத்திக்கினே வச்சுக்கிடுவோமே, இவங்க வார்த்தையை கட்டுப்பட்டு வராம இருக்காங்கன்னு வச்சுங்க, பொதுமக்கள் வந்திருக்கணும்ல. ஏன் நீங்க வர வழியில ஒரு நாதி உங்களை எட்டி பார்க்கல? ஏன் நீங்க மாமல்லபுரத்துக்கு வந்துட்டு போறதை விட்டு யாரும் வந்து அங்க வர வரவே இல்லை? அப்போ வந்து உங்களுக்கு உண்மையிலே மக்கள் ஆதரவு இல்லை. கூட்டு வந்த கூட்டம்லாம் நம்ம திமுக அதிமுக மாதிரி கோட்டுக்கும் கோழி பிரியாணிக்கும் நாங்கள் கூடிச்சுன்னு ஒத்துக்கலாமா? உங்களுக்கு மக்கள் ஆதரவு இல்லை. இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா நீங்க அதுக்கு அதுக்கு வருத்தம் தெரிவிக்காதனால உங்களுடைய போக்கு சரியில்லை அப்படிங்கிறதுனால உங்களை வந்து அரசியல்வாதியாக மக்கள் ஏத்துக்கல, உங்களை புறக்கணிச்சாங்கன்னு எடுத்துக்கலாமா? அதான் உண்மை, எடுத்துக்கலாமா? அப்ப அப்படி எடுத்துக்க முடியாதுல்ல. இப்ப கூட அந்த மக்களை பேச வச்சு அந்த வீடியோ வைரலாக்கி அந்த விஷயத்த நார்மலைஸ் பண்றது, மக்களை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை கொண்டு வருது. இந்த வேலையை செய்யறவங்களுக்கு என்ன பேரு வரலாற்றுல அப்படிங்கிறத வந்து காலம் வந்து கண்டிப்பா பதிவு செய்யும். ஆனா ஒன்னே ஒண்ணுதான், நான் ஏற்கனவே ஒரு காணொலியில சொல்லியிருந்த மாதிரி, இந்த மாதிரி கேவலமாலாம் இந்த இனம் வாழ்ந்துச்சு, ஒரு நடிகனை பார்க்க போறதுக்காண்டி பெத்த பிள்ளைங்களை பலி கொடுத்துச்சு, அதுக்கப்புறமா அதை வந்து பெருமையா வேற சொல்லுச்சு, அவர் எங்கிட்ட மன்னிப்பு கேட்டாரு, அதுவே போதும், எங்களுக்கு அவரை பார்த்து வருத்தமா இருந்துச்சுன்னு சொல்லி பேச வைக்கிறீங்கல்ல. இப்படி இழிவாலா ஒரு சமுதாயம் வாழ்ந்துச்சு, அது குறிப்பா அந்த தமிழினம் வாழ்ந்துச்சுங்கிற வரலாறு வந்து பதிவு செய்யவே படக்கூடாது. அதுக்கு பேசாம வந்து நம்ம குமரி கண்டம் வந்து கடலால கடல்களால அழிக்கப்பட்டுச்சோம்ல, அப்படி ஏதாவது ஒரு இயற்கை சீற்றத்தால இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அழிஞ்சு போனா கூட நல்லதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு கேவலமாகவும் அவமானமாகவும் இருக்கு. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் கருத்து பெட்டகத்தை சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.